இந்த மேடைக்கு அழைக்கிறோம்.
நம்மளுடைய நெய்பர்ஸ் ஆகட்டும், இல்லை வேற யாராவது கேட்டோம்னா ஒவ்வொருத்தரும் நீ இந்த கோர்ஸ் படி, அப்பதான் உனக்கு இந்த வேலை கிடைக்கும், இந்த வேலை கிடைக்கும், இந்த வேலை கிடைக்குங்கிறாங்க. அதுக்கெல்லாம் ஒன்றும் ஃபீஸ் அதிகமாக இருக்குமே, அது எந்த காலேஜில் இல்லை, நம்ம ஊர் காலேஜில் இல்லையே, இப்படி பல சந்தேகங்கள் உங்களுக்கு இருக்கும். உங்களுடைய அனைத்து சந்தேகங்களுக்குமே வந்து நல்ல ஒரு தீர்வை தரக்கூடிய ஒரு இடம்தான் இந்த கல்லூரி கனவு. தமிழக முதலமைச்சருடைய உத்தரவின் அடிப்படையில் நமது மாவட்ட நிர்வாகம் வந்து இங்க வந்திருக்கிற அலுவலர்களை பார்த்தாவே உங்களுக்கு தெரியும். நம்ம திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அனைத்து துறை அலுவலர்களையும் நாங்கள் இங்கே வச்சு உங்களுக்கு இன்னைக்கு வந்து ஒரு ட்ரைனிங் அல்லது ஒரு விளக்க உரை கொடுக்குறோம். ஒரு மாவட்ட நிர்வாகத்தினுடைய அனைத்து துறை அலுவலர்களும் நாங்கள் வந்திருக்கிறோம். அது மட்டும் இல்லாம உங்களுக்காக இன்னைக்கு வந்து நம்மளுடைய திண்டுக்கல் மாவட்டத்திலிருந்து யூபிஎஸ்சி உங்களுக்கு தெரியும், ஐஏஎஸ் ஐபிஎஸ் எக்ஸாம் நடத்துகிற ஒரு யூபிஎஸ்சியில இருந்து செலெக்ஷன் ஆகியிருக்கிற ஒரு மாணவர்களையும் உங்களுக்கு நல்லா தெரியும். நாளைக்கு அவங்க ஐஏஎஸ்ஆ வருவாங்க, ஐபிஎஸ்ஆ வருவாங்க, ஐஆர்எஸ்ஆ வருவாங்க. ஸோ ஆல் இண்டியா லெவலில் நல்லா கவனம் வச்சுக்கோங்க, ஆல் இண்டியா லெவலில் எக்ஸாம் எழுதி தேர்வாகி இங்கே இந்த வருஷம் இங்கே வந்து ட்ரைனிங்க்கு போகக்கூடிய நிலையில் இருக்கிற தேர்வாளர்களும் இங்கே வந்திருக்கிறாங்க. அது போக உங்களுக்கு நமது மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளரும் ஆல் இண்டியா லெவலில் எக்ஸாம் எழுதிட்டு தான் இன்னைக்கு வந்து நம்ம மாவட்டத்துக்கு எஸ்பியா வந்திருக்கிறாங்க. ஸோ உங்களுக்கு ஒரு மோட்டிவேஷன் இன்னும் வந்து எங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சிருந்தா நமது மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இன்னும் தலை சிறந்த கல்வியாளர்கள், நல்ல டாக்டர்ஸு, நல்ல அட்வொகேட்ஸு, நல்ல நிறைய பேர்த்த கூட்டிகிட்டு வந்து எங்களால் உங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்க முடியும். நீங்கள் வந்து இதில் செய்ய வேண்டியது என்ன, நீங்கள் நல்லா நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா நம்ம திண்டுக்கல் மாவட்டம், நான் இங்கே வந்து பார்த்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு இந்த திண்டுக்கல் மாவட்டத்தினுடைய திண்டுக்கல் மாவட்டத்தினுடைய ஒரு நல்ல சிறப்பு புரிஞ்சு தெரிய வந்தது. நீங்கள் இன்னைக்கு சின்ன வயசுல இருக்கிறீங்க, இன்னொரு அஞ்சு வருஷம் பத்து வருஷம் கழிச்சு உங்களுக்குன்னு ஒரு மெச்சூரிட்டி வரும்போது நீங்கள் திண்டுக்கல் மாவட்டத்தை எடுத்து ஆய்வு பண்ணி பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து துறைகளிலும் அனைத்து மாநிலங்களிலும் மிகச்சிறந்த பொறுப்புகளில் நம்ம திண்டுக்கல் மாவட்டத்தை சேர்ந்தவங்க இருக்கிறாங்க. அது இது வந்து நீங்க இங்கிருந்து ஒரு ஆய்வு பண்ணி பார்த்தீங்கன்னா தான் தெரியும். நான் அந்த ஆய்வை வந்து மாவட்ட நிர்வாகத்தின் மூலமா நாங்கள் பண்ணியிருக்கிறோம். அதே போல நீங்க ஒரு நாள் அப்படியே உங்க வண்டி எடுத்துட்டு, சைக்கிள் எடுத்துட்டோ பைக் எடுத்துட்டோ நம்ம டவுனுக்குள்ள சுத்தி வந்தீங்கன்னா எவ்வளவு ஹாஸ்பிட்டல்ஸ் இருக்கு, எவ்வளவு நல்ல ஒரு கோர்ட்ல போய் பார்த்தீங்கன்னா நல்லா வாதாடக்கூடிய வக்கீல்கள் இருக்கிறாங்க. நம்ம மாவட்டத்துல வந்து மிகச்சிறந்த தொழிலதிபர்கள் இருக்கிறாங்க, நல்ல டெக்ஸ்டைல் ஃபேக்டரி இருக்கு, டேனரி யூனிட் இருக்குது. நம்மளுக்கு திண்டுக்கல் பூட்டு வந்து நம்ம உலக அளவில் முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்று. ஒட்டன்சத்திர காய்கறி மார்க்கெட்ல மிகச்சிறந்த வியாபாரிகள், கோடிக்கணக்கில் பிஸ்னஸ் பண்ணக்கூடிய வியாபாரிகள் இருக்கிறாங்க. ஸோ திண்டுக்கல் மாவட்டம் அனைத்து துறைகளிலும் முன்னேறிய, அனைத்து வளங்களும் நிறைந்த, அனைத்து திறமையும் வாய்ந்த மக்கள் இருக்கக்கூடிய ஒரு மாவட்டம். நான் ஏன் இதுக்கு இவ்வளோ தூரம் வந்து கல்லூரி கனவுக்கு சம்மந்தம் இல்லாமல்
வந்து வேலை செய்கிறதுக்கு தகுதிப்படுத்திக்கணும் அப்படிங்கிறது. ஸோ எம்ப்ளாயபிலிட்டிங்கிறது அது ஒரு ஆஸ்பெக்ட். ரெண்டாவது ஆஸ்பெக்ட் வந்து நம்ம சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணுறது, ஆண்டர்ப்ரனியர். ஏன் வந்து நம்ம வந்து ஒரு வேலைக்கு தான் போகணுங்கிறது கட்டாயமே கிடையாது. இப்போ நிறைய மாணவர்களுக்கு நான் எப்போவே சொல்கிறது என்னென்னா, ஒரு டிகிரி படிக்கிறீங்க அப்படின்னா நம்ம வந்து ஒரு வேலைக்கு போகணுங்கிறதுக்கு மட்டும் டிகிரி கிடையாது. அதை வச்சு நீங்கள் சொந்தமாக தொழில் செய்கிறது, ஆண்டர்ப்ரனர்ஸாக வர்றது வந்து டெஃபினட்டாக வந்து வரவேற்கத்தக்கது. அப்படி நீங்கள் பண்ணும்போது உங்களால் பல பேருக்கு வந்து வேலை கொடுக்கக்கூடிய சந்தர்ப்பம் வந்து உருவாகும். ஸோ அதையும் வந்து மனசில் வச்சுக்கோங்க. அதுக்கு தான் பார்த்தீங்கன்னா வந்து தமிழ்நாடு அரசு மட்டும் கிடையாது, மத்திய அரசும் சேர்ந்து வந்து Start up India, start up Tamil Nadu போன்ற திட்டங்களை வந்து கொண்டு வந்திருக்காங்க. எந்த ஒரு சின்ன ஐடியா இருக்கலாம், உங்கள் மனசில் வந்து இந்த மாதிரி ஒரு பிஸ்னஸ் பண்ணணும் அப்படிங்கிறது ஒரு ஐடியாவாக இருக்கலாம். அந்த ஐடியாவை நீங்கள் ஒரு டிகிரி, அதுக்கு ஏற்றாற்போல் ஒரு டிகிரி படிச்சீங்கன்னா உங்களுக்கு அதோட பேசிக் நாலேஜ் கிடைக்கும். அந்த நாலேஜை வச்சு நீங்கள் ஃப்யூச்சரில் வேலைக்கு போகணுங்கிற அவசியம் கூட கிடையாது. உங்கள் அந்த ஐடியாவை வச்சு நீங்கள் ஒரு புதுசாக ஒரு பிஸ்னஸை வந்து உருவாக்கலாம். அது வந்து ரொம்ப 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 முக்கியம். ஏன்னா அப்படி பண்ணும்போது நீங்கள் மட்டும் மேம்படுறது இல்லாமல் உங்களால் அந்த பிஸ்னஸ் ஐடியானால மற்றவர்கள் வேலைவாய்ப்புகளை வந்து நீங்கள் கொடுக்க முடியும். உங்களால் பல குடும்பங்கள் வந்து நல்லாயிருக்கும். ஸோ அதையுமே வந்து நீங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க. நம்ம வந்து படிக்கிற படிப்பு வந்து வேலைக்கு போகிறதுக்கு மட்டுமான படிப்பாக இருக்கக்கூடாது. அது வந்து டெஃபினட்டாக நீங்கள் வந்து ஒரு ஆண்டர்ப்ரனியர் ஸ்கில், ஆண்டர்ப்ரனர்னால் சுய தொழில் செய்யக்கூடிய திறமையும் வந்து நீங்கள் வளர்த்துக்கணும். அது மூலமாக உங்களுக்கு ஏதாவது எண்ணங்கள், உங்களுக்கு உண்டான மனசில் உள்ள ஆசைகள் இருக்குது அப்படின்னா அதை மூ அதை உங்கள் படிப்பு மூலமாக நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணி பண்ணலாம். அதுக்குமே வந்து அரசு சார்பாக வந்து பல்வேறு திட்டங்கள் இருக்குது. கடன் கொடுக்கறதாகட்டும், வட்டி இல்லா கடன், இந்த மாதிரி பல ஆஸ்பெக்ட்ஸில் ஒரு பிஸ்னஸ் ஐடியாவை நீங்கள் கொண்டு வந்தீங்க அப்படின்னா அதை வந்து எப்படி வந்து ப்ராக்டிக்கலாக ஃபீல்டில் இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியும் அப்படிங்கிறத வழிகாட்டுதலுக்கு பல்வேறு தளங்கள் இருக்குது. அரசில் இருக்குது, தனியாரில் இருக்குது. ஸோ மத்திய அரசு, மாநில அரசு எல்லாருமே அதுக்குண்டான அனைத்து விதமான உதவிகளும் பண்ணுவாங்க. ஸோ டெஃபினட்டாக நான் ஃபைனலாக ஒன்றே ஒன்று தான் சொல்லிக்கிறேன். இந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அஞ்சு வருஷம் முன்னாடி கிடையாது. இந்த மாதிரி ஒரு தெளிவாக இந்த அளவுக்கு வந்து ஒரு ஹேண்ட் ஹோல்டிங் எக்ஸசைஸாக அரசு சார்பாக வந்து முன்னாடி வந்து பண்ணது கிடையாது. இப்போ வந்து இந்த அரசு வந்து இவ்வளோ ஒரு எஃபர்ட்ஸ் எடுத்து இவ்வளோ அதிகாரிகள், இவ்வளோ பேர் வந்து வெவ்வேறு துறையில் உள்ள சிறந்த ஆளுமைகளை கூப்பிட்டு வந்து ஒரே மேடையில் இருக்க வச்சு அவங்க அவங்க அனுபவங்களை உங்ககிட்ட சொல்கிறதுக்கு ஒரே காரணம், மாணவர்கள் எல்லாரும் அதை தெரிஞ்சுக்கிட்டு உங்கள் சுயமாக நீங்கள் யோசித்து மற்றவங்ககிட்ட டிஸ்கஸ் பண்ணி உங்களுக்கு எது சரியான முடிவாக இருக்குங்கிறத எடுத்து கண்டிப்பாக காலேஜஸில் வந்து சிறப்பாக படித்து எதர் வேலைக்கு போகலாம், இல்லை சுய தொழில் பண்ணலாம், எதாக இருந்தாலும், இல்லை காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் எதாக இருந்தாலும் அதுக்கு ஒரு அடித்தளமாக வந்து இந்த ஈவெண்ட் அமையும்னு நான் நம்புகிறேன். ஸோ இதில் பார்ட்டிசிபேட் பண்ண வந்திருக்கக்கூடிய எல்லாத்துக்குமே என்னோட வாழ்த்துக்கள். அதே மாதிரி ஸ்பெசிஃபிக்காக மூணு.
தொடங்குகிறது. இந்த இனிய விழாவிலே உலகாளும் மொழியாம், உணர்வுகளில் வாழும் மொழியாம் நம்முடைய தாய் தமிழ் வாழ்த்து அனைவரும். தற்போது மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அவர்கள் வருகை தந்து கொண்டிருக்கிறார். அவர்களையும் அன்போடு வரவேற்போம்.
தந்துள்ள திரு P Sibin I P S A S P Dindigul town அவர்களையும், திரு P Gautham training D S P Dindigul அவர்களையும், ஓவியா யூபிஎஸ்சி டாப்பர் அவர்களையும், திரு J Ashiq Hussain U P S C topper அவர்களையும், டாக்டர் முதல்வர் கிறிஸ்டின் இன்ஜினியரிங் காலேஜ் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறேன். சயின்ஸ் சம்பந்தமான படிப்புகளுக்கு உங்கள் வருகை புரிந்துள்ள திரு பிரபு பாண்டி H R I A P private limited அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம்.
நல்ல கரவொலிகளை எழுப்பி உற்சாகப்படுத்தலாம். அதே போன்று சரவணன் அவர்கள் சால்வை அணிவித்து கௌரவிக்கிறார். அன்பிற்குரியவர்களை தொடர்ந்து மரியாதைக்குரிய காவல் கண்காணிப்பாளர் அவர்களுக்கு திட்ட மேலாளர் திரு சிங்கதேவன் அவர்கள்.